Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காய் துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு வத்தல் போட்டுக்கணும். அப்புறம் தொளி உளுந்து, உளுந்தம்பருப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கணும். போட்டுட்டு புளி கொஞ்சம் எடுத்துக்கணும். அதையும் லேசாக எண்ணெய் விட்டு வதக்க போகிறோம். சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. இப்போ இதை வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வத்தலையும் உளுந்தையும் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். செவக்க வறுக்கட்டும். இதுக்கப்புறமா புளியை வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிட்டு பெருங்காயப்பொடி அப்படியே போட்டுக்க வேண்டியதான். இந்த இதை அதை வறுத்தோடனே பீர்க்கங்காயை வதக்கினோன்னே அதோட கொஞ்சம் பெருங்காயப்பொடியும் போட்டு அப்படியே லேசாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா செவக்க வறுத்தோடனே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுப்போம். இப்போ நல்லா வதங்கிட்டு வருது பாருங்கள். வறுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடுறோம். கருகிரும் சீக்கிரம். இந்த எண்ணெயிலேயே புளியை அப்படியே ஒரு லேசாக ஒரு வதக்கு வதக்கணும். புளி நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு லைட்டாக வதக்கி எடுத்தால் போதும். கொஞ்சம் சாஃப்டாகிடும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ அந்த சொரக்காய் இது எடுத்து பீர்க்கங்காய் எடுத்து இந்த சட்டியிலே போட்டு வதக்கும். தொலியை சீவிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். உள்ள விதையே இல்லை, ஆனால் நல்லா இளங்காயாக தான் இருக்குது. நல்லா வதக்கி எடுத்து இதை கூட்டி வச்சுப்போம்.
நான் ஏற்கனவே சொரைக்காய் சட்னி போட்டிருக்கேன். இது வந்து பீர்க்கங்காய் சட்னி நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. இப்படி வதக்கி நம்ம துவையலாக அரைச்சும் சாப்பிட்லாம். எனக்கு மாடி தோட்டத்தில் பீர்க்கங்காய் போடணுன்னு ஆசை, ஆனால் போட இடம் இல்லை, கொடி படர. வேறு விதை வாங்கி போட்டு பார்க்கணும். நல்லா வதங்கட்டும். நல்லா சுருளை வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு பெருங்காய பொடியை போட்டு அதோடு சேர்த்து வதக்கிக்கிறோம். ஆறினோடனே இந்த புளி உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு இதையும் போட்டு கடைசியில் உளுந்தை போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆறிட்டு வத்தல் புளி ரெண்டையும் இதில் எடுத்து போட்டிருக்கோம். இப்போ ஆற வச்ச இதையும் இதோட சேர்த்து உப்பு போட்டு அரைக்க போகிறோம். கடைசியில் உளுந்தம்பருப்பு போட்டுப்போம். இது கூடயே பெருங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறோம். இதில் தேவையான அளவு உப்பை லைட்டாக போட்டுக்கிறோம். கொஞ்சமாயிட்டு பாருங்கள் வதக்கணுன்னு. இப்போ லைட்டாக உப்பு அரைச்சிட்டு காமிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கடைசியில் உளுந்தை போட்டு அரைங்க, கொஞ்சம் கரகரன்னு இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சுவையான பீர்க்கங்காய் துவையல் ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you. Happy cooking.